அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜனாசாவுக்கு சலாம் சொல்லுவது நபி வழியா? இந்த கருத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இறந்தவர்களுடைய உடலை பார்க்க வேண்டும் என்பது மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்ட அம்சம் அல்ல. மாறாக பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த மையத்திற்காக துஆ செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த மையத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது, அவர்களுடைய மண்ணறை விசாலமாக்கப்படுவது, மண்ணறையில் ஒளி உண்டாகுவதற்காக பிரார்த்திப்பது, இந்த கருத்துக்களை மையமாக வைத்து மையத்தை பார்ப்பவர் துஆ செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்களே தவிர, மையத்தை பார்ப்பது என்பது நன்மைக்குரிய செயல் என்றோ, அதை பார்ப்பதுதான் மார்க்கத்தின் ஓர் அங்கம் என்றோ, அது நபி வழி என்றோ இஸ்லாத்தில் சொல்லப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது மையத்திற்கு சலாம் சொல்லுதல் என்கிற ஒரு நிலையை இஸ்லாம் கற்றுத்தரவில்லை என்பதை நம்மால் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். பலர் மையத்தை பார்த்து விட்டீர்களா என்று கேட்கும் பொழுது பார்த்து சலாம் சொல்லிட்டு வந்துட்டேன் என்று சொல்லக்கூடிய நடைமுறையை பார்க்கிறோம். இவ்வாறு மையத்திற்கு சலாம் சொல்லுவதை இஸ்லாம் வழிகாட்டி தரவில்லை என்ற தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக இறந்தவருக்காக துஆ செய்வதை இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. அவருக்காக நடைபெறக்கூடிய ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது, அந்த மையத்தை அடக்கம் செய்வதற்காக சுமந்து செல்லும் பொழுது பின்தொடர்ந்து செல்வது, இதுவெல்லாம் இஸ்லாத்தில் நன்மைக்குரிய செயல்களாக ஆக்கப்பட்டிருக்கின்றன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.